அனைவருக்கும் வணக்கம். பண்பாடு மற்றும் விளையாட்டு வாரம் வந்து கொண்டாடியிருப்போம். அதற்கான வீடியோ வந்து கூகுள் டிரைவிலையும் அதற்கான வின்னர்ஸ் லிஸ்ட்டை வந்து எமிஸ் வலைதளத்திலும் வந்து அப்டேட் செஞ்சுருப்போம். இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதுக்கான நியூ ஆப்ஷனாக நம்ம வின்னர் லிஸ்ட்டை வந்து தவறுதலாக ஆட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதை ரீசெட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் TNEMIS school அப்படின்னு டைப் பண்ணிக்கங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் லாக் அவுட் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். மேலே 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க, டச் பண்ணிக்கங்க. அதில் ஸ்கூல்ஸ் அப்படிங்கிற காலத்தை டச் பண்ணிக்கங்க. அதில் பார்த்திங்க அப்படின்னா கீழே ப்ரோக்ராம்ஸ்னு காலம் கொடுத்துருப்பாங்க, அதை டச் பண்ணிக்கங்க. செலக்ட் ப்ரோக்ராம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா கல்ச்சுரல் அண்டு ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கங்க. அதில் கிளாஸ் அண்டு ஏஜை 1 to 5 select பண்ணிக்கங்க. டைப் ஆஃப் காம்படிஷனில் இண்டிவிஜுவலாக டீமானு பாருங்கள். நீங்கள் இண்டிவிஜுவலாக போடுறது இண்டிவிஜுவல் கிளிக் பண்ணுங்கள், டீமாக போடுறது டீமை வந்து நீங்கள் ரீசெட் பண்ணிக்கலாம். நான் இண்டிவிஜுவலை கிளிக் பண்ணிக்கிறேன். டைப் ஆஃப் ஈவெண்ட்டில் நான் வந்து என்ன பண்ண அப்படின்னா கருவி இசைத்தல் அப்படிங்கிறத வந்து நான் அதை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு அதில் வின்னர் செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ அந்த வின்னர்ஸை வந்து செலக்ட் பண்ணும்போது அதில் வந்து தவறுதலாக நான் பண்ணிட்டேன் அப்படின்னு வச்சு பண்ணிட்டேன். அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு ரீசெட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ரீசெட்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா மீண்டும் நீங்கள் வின்னர்ஸை வந்து தேர்ந்தெடுத்துக்கிற மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் அப்டேட் நமக்கு வந்துடும். இது மாதிரி நீங்கள் இண்டிவிஜுவலாக பண்ணியிருந்தாலும் சரி, அல்லது டீமாக பண்ணியிருந்தாலும் சரி, நீங்கள் அதை வந்து ரீசெட் பண்ணிக்கிற ஆப்ஷன் வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. மீண்டும் வந்து நீங்கள் சரியான நபர்களை தேர்ந்தெடுத்து அதற்கான வீடியோ லிங்கை வந்து நம்ம பதிவேற்றம் செய்யணும். இந்த வழிமுறை பின்பற்றி நீ தவறுதலாக ஏற்பட்டிருந்தா அப்படின்னா நீங்கள் அதை வந்து ரீசெட் செஞ்சு மறுபடியும் புதிதாக நீங்கள் ஆட் செய்து கொள்ளலாம். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.